Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அவல் கார கொழுக்கட்டை. வித்தியாசமாக செய்திருக்கேன். இதை காலையிலும் நைட்டு டின்னருக்கும் நீங்கள் இதை செய்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் ஒன்றரை கப்பு வெள்ளை கெட்டி அவல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை லேசாக உமி கல் மண் எது இருந்தாலும் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டு ரெண்டு நேரம் நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துருங்க. அலசி எடுத்த பிறகு இதில் மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டுறணும். ஏன்னா இது நல்ல கெட்டியான அவல், அதனால் கொஞ்சம் ஊறுறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும், தண்ணியும் இழுக்கும். அதனால் இதை இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். இங்கே லேசான அவல்னா அஞ்சு நிமிஷம் போதும், தண்ணியும் குறைவாக விட்டால் போதும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்க்க நல்லா தண்ணி எல்லாம் எடுத்துட்டு நல்ல மாவு கணக்காக இருக்குது. நல்லா பிசைஞ்சு பார்த்தா நல்லா உருட்டு போல் வரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதில் நான் பாதிக்கு மேலே மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் தண்ணி விடாமல் அரைச்சி எடுக்க போகிறேன். இல்லைன்னா இது உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், பாதிக்கு மேலே பாருங்கள், நான் நாலில் ஒரு பங்கு வச்சுருக்கேன். மீதியாக அவளையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ இவ்வளோ தான் வச்சுருக்கேன். மீதியை நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுப்போம். பாருங்கள், இப்படி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துருங்க. அதில் எல்லாம் மாற்றிடுவோம். மாற்றிட்டு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ரெண்டும் உப்பு முதல்ல நம்ம அரைச்சது, அரைக்காமல் வச்ச அவல் எல்லாம் சேர்த்து ஒன்று போல் வரணும். நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இப்படி கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கச்சுமே நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சியை பொடியை தட்டி போட்டு ஒரு நாலு அஞ்சு கொத்து கருவேப்பிலையை பொடியை நறுக்கி போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாக்கி நீங்கள் பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விடுங்க. அப்படின்னா தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இல்லை டூ பிஞ்சு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா க பிசைஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் ஆறின உடனே நல்லா கையை கையெடுத்து பிசைஞ்சு விட்டுருங்க.
உங்களுக்கு அப்படியே இதில் கொஞ்சமாக தண்ணி அதிகமாயிட்டேன்னா ஒரு டீஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டு நம்ம கொழுக்கட்டை உருட்டு பக்குவத்தில் வச்சிடுங்க. இப்போ கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுருங்க. இப்படி கையில் வச்சு நீங்கள் உருட்டிட்டீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும், நல்லா உடஞ்சும் வராது, பார்க்க கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். கையில் தண்ணியை இடையிடையே தொட்டுக்கிடுங்க. பாருங்கள், இப்படியே நம்ம எல்லா மாவுலேயும் உருண்டைகளாக உருட்டி வச்சுருவோம். சீக்கிரமாக செய்திடலாம் இதை. பாருங்கள், இப்படியே எல்லாம் செய்துட்டு பத் காணிக்க. பாருங்கள், இப்போ நான் இட்லி தட்டில் தான், இட்லி பானையில் தான் வேக வச்ச போகிறேன். இந்த பிளேட்டில் நான் வச்ச போகிறேன். நீங்கள் இட்லி தட்டு இது இல்லைன்னா இட்லி தட்டில் வச்சிடுங்க. லேசாக எண்ணெயை தடவிட்டு வைங்க, அப்படின்னா ஒட்டாது. இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுட்டு, தண்ணி கொதிச்ச உடனே அதை வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பாதி காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு பல் பூண்டு, பெரிய பல்லாக இருந்தால் ரெண்டு பல் போட்டால் போதும். நாலில் ஒரு பங்கு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் நாலில் ஒரு பங்கு போட்டால் போதும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, உப்பு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுருங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அப்படியே இருக்கட்டு. நல்லா வெந்திருக்கானி பார்த்துருவோம். பத்து நிமிஷம் ஆகிட்டு நல்லா வெந்திருக்கு. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது இந்த கொழுக்கட்டை. பாருங்க, இறக்கி ஆறட்டு, நல்லா ஆறணும். அப்படின்னா தான் நம்ம கிளறும்போது உடையாமல் வரும். பாருங்கள், கொஞ்சம் ஆறணும். பாருங்கள், இப்போ அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி வெங்காயம் விழுது, அதை போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விடணும். உங்களுக்கு அப்படி இதை செய்ய விருப்பம் அப்படி இல்லைன்னா தக்காளி சாஸ் இருந்தன்னாக்கி அதை போட்டு நீங்கள் பெரட்டி விட்டுருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் தக்காளி சாஸ் போடு பதிலாக தான் இதை செய்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தக்காளி சாஸ் எப்பவும் இருக்காது, அதனால் இதை செய்து வச்சுருக்கேன். நல்ல பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா வதங்கி வரட்டு. நல்லா பச்சை வாசனை போகணும், அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்ச கொழுக்கட்டையில் எடுத்து ஒன்றா போட்டுருங்க. நல்லா ஆறிட்டோன்னா ஒன்றும் செய்யாது, நம்ம உடஞ்சி வராது. இப்போ எல்லாமே போட்டாச்சு. நல்லா கிளறி விடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாட்டம் இருக்கும். பாருங்கள், காலையில் டிஃபனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு எல்லா இடமும் பட்ட உடனே இங்கே உப்பு எல்லாம் பார்த்துருங்க. பாருங்கள், எல்லா இடமும் நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம இப்போ எடுத்துடலாம்.
இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா டின்னருக்கும் இதை செய்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கம கமனி வாசனையோடு இருக்குது. பாருங்கள், சின்ன குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். அதை பிச்சு கட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.